Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெந்தய லட்டுங்க. இந்த வெந்தய லட்டு வந்து செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது பிரசவித்த பெண்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. அதே போல் வயிற்றுப்புண் வாய்ப்புண் உள்ளவங்க இதை தினமும் ஒரு லட்டு சாப்பிட்லாங்க. அதே போல் டயாபெட்டிக் பேஷண்ட்டு வந்து ஸ்வீட்டு சாப்பிட முடியாது இல்லையா, அவங்க இந்த லட்டை சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. வாங்க இப்போ இந்த மேத்தி லட்டுவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ இந்த மேத்தி லட்டுவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு 1/4 கப்பு வெந்தயத்தை எடுத்துக்குங்க. இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துப்போம். வறுக்கெல்லாம் தேவையில்லைங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கரகரப்பாக இதை நல்லா நுணுக்கிக்கிட்டோம். ரவை பதத்தில் இதை நுணுக்கிப்போம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் இந்த நம்ம பொடிச்ச வெந்தயத்தை சேர்த்துருங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பால் விட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. நான் வந்து சூடான பால் தான் சேர்த்துருக்கேன். பால் ஊற்ற ஊற்ற இந்த வெந்தயம் வந்து அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு திக்காக நம்ம கலந்து வச்சுருக்கோம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. நெய் சூடானதும் அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்துப்போம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போம். இப்போ அடுத்து அதே நெய்யில் கொஞ்சம் பாதாம் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். அடுத்து ஒரு 1/4 கப்பு பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, சர்பத்துக்கெல்லாம் போடுவோம்ல அது, அதை வந்து நல்லா பொரிய விட்டு எடுத்துப்போம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் ஒரு பவுலில் எடுத்துப்போம். அடுத்து ஒரு 1/4 கப்பு வேர்க்கடலை, 1/4 கப்பு வெள்ளரி விதை, ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பொரித்து எடுத்துப்போம். இந்த வெள்ளரி விதை வந்து டப்பு டப்புன்னு தெறிக்குங்க, அதை வந்து பார்த்து செஞ்சுக்குங்க. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுப்போம்.
அடுத்து இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் விட்டுப்போம். இப்போ அதில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துப்போம். இப்போ இந்த கோதுமை மாவை அப்படியே நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். நெய்யில் நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த கோதுமை மாவு. இந்த மாவு ஒன்று சேர்கிற வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்தமாரி வறுத்து விட்டுக்குங்க. இது வறுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு வாடை வருங்க, சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம். அடுத்து கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. இப்போ தேங்காய் துருவல் 1/4 கப்பு அதையும் சேர்த்துப்போம். கூடவே ஒரு 4 ஏலக்காயை சேர்த்துப்போம். சேர்த்து இதை நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். அடுத்து கொஞ்சம் நெய் விட்டுப்போம். இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லையா வெந்தயம், அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இந்த வெந்தயத்தை இந்த நெய்யிலேயே நல்லா பொரித்து எடுக்கணும். மிதமான ஹீட்டில் பொறுமையாக இதை பொரித்து எடுங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொரிச்சாச்சு. இதை வந்து அப்படியே இறக்கி வச்சுப்போம் இந்த நெய்யோடையே. அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இது அப்படியே வந்து நல்லா கரையட்டும். இது கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் நுணுக்கிட்டு வந்துடுவோம். நம்ம வறுத்து வச்சோம்ல நட்ஸ் எல்லாம் பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா எல்லா நட்ஸையும் சேர்த்துப்போம்.
இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம எடுத்து இறக்கிப்போம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம வறுத்த கோதுமை மாவை சேர்த்துப்போம். கூடவே நம்ம நுணுக்கணும் இல்லையா நட்ஸ் எல்லாம், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ தேங்காவை நல்லா வறுத்து வச்சோம் இல்லையா பொன்னிறமாக, அதையும் சேர்த்துருவோம். அதே போல் இந்த வெந்தயத்தை நெய்யோடையே இதில் சேர்த்துருவோம். இப்போ சர்க்கரை பாவை இதில் ஊற்றிப்போம். பாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால அப்படியே வச்சு நம்ம கிண்டும் கையை வச்சு கிண்ட முடியாது. இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த சர்க்கரை கரைசல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துப்போம். நல்லா கரண்டி வச்சே நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா சூடாக இருக்குது இல்லையா சர்க்கரை பாவு, அதனால் இது வந்து பாவு வந்து ஆற விட்டு ஊற்றக்கூடாது, சூடாக இருக்கும்போதே இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம உருண்டை பிடிக்கலாம். உருண்டை வந்து சூப்பராக பிடிக்க வருங்க, செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வெந்தய லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து பிள்ளைங்க கூட வேணான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த லட்டுவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த லட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.